Hello my dear, Thiruparankundram மலை விவகாரம் தொடர்பாக இந்து முன்னிலை அமைப்பினர் நாளை போராட்டம் நடத்தவுள்ளதாக அறிவித்து இருந்தனர். இந்த நிலையில் மதுரை மாநகரில் வெளிநபர்கள் பிரவேசிக்காத வகையில் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த முன்னணி போராட்டம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இன்றும் நாளையும் மதுரையில் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மதுரை மாநகரில் இன்று காலை முதல் நாளை இரவு பன்னெண்டு மணி வரை நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அமலில் இருக்கும் என கலெக்டர் சங்கீதா அறிவித்துள்ளார். பொது அமைதியை குலைக்கும் வகையில் போராட்டங்கள், தர்ணா மற்றும் பொதுக்கூட்டங்கள் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. Thiruparankundram மலை மீது காசி விஸ்வநாதர் கோயில் மற்றும் தர்காவில் தினசரி ஏராளமானோர் வழிபாடு நடத்தி வருகின்றனர். ஆனால் கடந்த சில நாட்களாக மலை மீதுள்ள தர்காவில் ஆடு மற்றும் கோழியை உயிர் பலி கொடுக்க கூடாது என இந்து அமைப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். இது அரசியல் விவகாரமாகவும் உருவெடுத்துள்ளது. இந்த நிலையில்தான் Thiruparankundram மலையை காக்க நாளை அறப்போராட்டம் நடத்தப்படும் என இந்து முன்னணி அமைப்பு அறிவித்துள்ளது. இதனால் அசம்பாவிதங்களோ மோதல்களோ ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் மதுரை மாவட்டம் நிர்வாகம் தற்போது மாநகர் முழுவதும் இரண்டு நாட்களுக்கு ஊரடங்கு உத்தரவை அமல்படுத்தியுள்ளது. இருப்பினும் Thiruparankundram மலை மீது உள்ள காசி விஸ்வநாதர் கோயில் மற்றும் தர்காவில் வழிபட தடையில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊரடங்கு உத்தரவு தொடர்பாக மதுரை மாநகர் காவல் ஆணையர் லோகநாதன் கூறுகையில், Thiruparankundram மலை விவகாரம் தொடர்பாக சில நாட்களாக இரு வேறு பிரிவினர்களுக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்பட்ட நிலையில் அவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. ஹைகோர்ட் மதுரை கிளையில் இரு பிரிவினர் சார்பில் ஐந்து வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு விசாரணையில் உள்ளது. இந்த நிலையில் முன்னணி அமைப்பு நடத்த இருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அனுமதி மறுத்த விவகாரம் தெரிந்து வீடியோ தண்டோரா போட்டு திருப்பரங்குன்றத்திற்கு பொதுமக்களை அதிக அளவில் திரட்டும் செயல்களில் இந்து முன்னணி அமைப்பு ஈடுபட்டு வருகிறது. ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்த நிலையில் பொதுமக்கள் பங்கேற்க வேண்டாம், மீறி பங்கேற்போர் மீதும் வாகனங்கள் மீதும் சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர்கள் எச்சரித்துள்ளனர். பாய்.